Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை பதினேழு புள்ளி ஐம்பது நாழிகைக்கு பகல் ஒரு மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு நாழிகை, அதாவது சுமாராக மாலை ஐந்து மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். சிம்மராசி நேயர்கள், மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியினுடைய பலன் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் வருகிறார். ஒன்பதாம் இடத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது பத்தாம் இடத்தில் இருந்து தங்களுடைய இரண்டாம் இடத்தை மற்றும் நான்காம் இடம் ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். இரண்டாம் இடம் என்பது என்ன என்று பார்த்தோமேயானால் குடும்பம், கல்வி, வாக்குஸ்தானம் என்று கூடிய நிலையாக இருக்கக்கூடியது. நான்காம் இடம் உயர் குடும்பஸ்தானம் மற்றும் ஆறாம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். இதில் நடக்கக்கூடிய நன்மைகள் என்று பார்த்தோமேயானால் அறுபது விழுக்காடுகள் நன்மைகள் கொண்ட ராசியாக சிம்மராசி அமைகிறது. முதலில் கடன் தொல்லை தீர்ந்துவிடும், நோயிலிருந்து விடுபடுவார்கள். எல்லா விதமான திருஷ்டி பாதைகள் சத்ரு பாதைகளிலிருந்து கண்டிப்பாக விடுபடக்கூடிய ராசியாக அமையும். குழந்தை பாக்கியம், இந்த கடந்த ஆண்டில் நடந்த திருமணமானவ தம்பதிகளுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பை குரு பகவான் அமைத்து தருவார். எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் அமைய இருக்கக்கூடிய ராசியாக இருந்தாலும் இவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்று பார்த்தோமேயானால் தங்களுடைய வார்த்தைகளை மிக மிக கவனமாக விட வேண்டும். இந்த வார்த்தைகள் என்பது என்ன என்று பார்த்தோமேயானால் யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசி கோபப்படுதல், சட்டுன்னு கோபப்படக்கூடிய விஷயமாக அமைந்தால் இது தோல்வியை தரக்கூடியதாக இருக்கும். அதை நாம் பாசிட்டிவாக, அதாவது நல்ல விதமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமேயானால் இந்த ஆண்டில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பத்தாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவானை நாம் சுக்கிர ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானாக இருப்பதும், நம்மளுடைய ராசிக்கு பார்த்தோமேயானால் அவர் மூன்றாம் ஆதியாகவும் மற்றும் பத்தாம் ஆதி மூணுக்கும் பத்துக்கும் உடையவர் சுக்கிர பகவான். அப்படி இருக்கக்கூடிய ராசியில் அமைந்திருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய நிலையை பார்த்தோமேயானால் இவர்களுக்கு அதிலும் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான விஷயம் அமையும். காரணம், தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடத்தில் குரு பகவான் வருவது தொழிலை மேன்மைப்படுத்தி கொடுக்கும். ஆனால் கோபத்தை குறைத்து கொண்டால் வெற்றிகள் கண்டிப்பாக குவியும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இவர்கள் இந்த ராசி சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். அத்துடன் ஒரு முறை சூரிய பகவானுடைய ஆடுதுறையில் இருக்கக்கூடிய சூரிய பகவான், சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் இங்கே ரெட்டில்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஞாயிறு திருத்தலத்திற்கு சென்று அங்கே ஞாயிற்றுக்கிழமையில் வழிபாடு செய்துவிட்டு வருவது சிறப்பு பலனாக இருக்கும். அது மட்டுமல்லாது பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் ஒரு முறை தென்குடி திட்டை சென்று வந்து ராஜகுரு திட்டை சென்று அங்கே குரு பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து அர்ச்சனை செய்துவிட்டு வருவது தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது. அந்த சென்று எல்லா விதமான பூஜை புனஸ்காரங்கள் செய்துவிட்டு வருவது, அதுவும் குறிப்பாக வியாழக்கிழமையில் செய்துவிட்டு வருவது சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டில் இவர்களுக்கு அறுபது விழுக்காடுகள் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த அறுபது விழுக்காடுமே முழுமையான சுப பலனை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்குமே தவிர எந்த விதத்திலும் குறைபாடுகள் ஏற்படக்கூடியதாக இருக்காது. இவர்களுக்கு குறைபாடு வருமேயானால் அது இவர்களுடைய கோபத்தினால் மட்டுமே ஏற்படுமே தவிர மற்றபடி கிரகத்தினால் அமையக்கூடிய விஷயமாக இருக்காது என்பதை மட்டும் மனதில் ஏற்றிக்கொண்டு எல்லா விதத்திலும் கோபத்தை குறைத்து கொண்டு சிறப்பான ஒரு பலனை அடையக்கூடிய ராசியாக இருக்க வேண்டும் என்று வேண்டுதலை வைத்து அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் நடக்க வேண்டும் என்பதற்காக மேலே கூறியிருக்கக்கூடிய பரிகாரங்களை செய்து வந்தால் எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவான், அதாவது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி தேவகுருவான பிரகஸ்பதி குரு பகவானுக்கு நெய்விளக்கு ஏற்றி வைத்து அர்ச்சனை செய்துவிட்டு வருவது சிறப்பு பலனாக அமையும். சிம்ம ராசிக்கு அறுபது விழுக்காடுகள் சுப பலனை முழுமையாக அடைய வேண்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம்.